டிராக்டட் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வீச்சேஸ் ட்ரெய்லருங்க இந்த ட்ரெய்லரில் கட்டு வந்து இல்லை நார்மல் டைப் ட்ரெய்லர் தாங்க ட்ரெயிலருடைய பிளாட்ஃபார்ம் சீட் மற்றும் சைடு சீட் வந்து புதிய சீட்டுங்க ட்ரெய்லர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டா ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புல இருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துல இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்க நேரில் போய் பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக் கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிதம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலிமாக விற்பனை செய்ய சேனலுடைய வூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே